To marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த கறி, எலும்பு இதெல்லாம் கனவுல வந்தால் எல்லாம் பலன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ கறி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கனவுல வந்தால் அது நல்ல விஷயம் நடக்க போகிறதா சொல்கிறது தான் அர்த்தமாக இருக்குது. எலும்பு அது கனவுல வந்தால் வந்து நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் பணம் நம்ம தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். செல்வாக்கான நபராக நம்ம மாற போகிறோம்னு அர்த்தம். ஸோ பணம் நல்லா பார்த்திங்கன்னா கையில் புழக்கம் வர்றதுக்கான அர்த்தம் தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து மனுஷனோட எலும்பு கனவுல வந்தால் பூர்வீக சொத்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒருவேளை நம்மளுக்கு ஏமாற்றிருக்கலாம். அவங்களா வந்து தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முன்னோர்கள் பார்த்திங்கன்னா சொத்துக்கள் இருந்திருக்கும், நம்மளுக்கு தெரியாமல் இருந்திருக்கும் நம்ம நாலேஜுக்கு, அது நம்மளை தேடியே வரும் அந்த சொத்துக்கள்ன்றாங்க. ஆனால் எதிரிகளோட எலும்பு பார்த்திங்கன்னா கனவுல வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நெருக்கடி கொடுக்க போகிறதா அர்த்தம் சொல்கிறாங்க. எந்த விஷயத்துல இந்த பண விஷயத்தில் சொத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ண போகிறதா அர்த்தம் சொல்கிறாங்க. அதாவது எதிரிகளோட எலும்புன்னு சொல்லிட்டு நினைப்பீங்கல்ல, உங்களோட எலும்பு நம்ம எதிரியோட எலும்பை நான் கனவை கண்டேன்னா இதுக்கு மீனிங் இதுதான். ஸோ ஜாக்கிரதையாக இருக்கணும். எதிரிகளோட எலும்பு வந்தால் ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.